அனைவருக்கும் வணக்கம். கடகம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கடகம் ராசி கூட பொருந்தக்கூடிய பூசம் நட்சத்திரம் ஒன்று முதல் நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த நூற்றி நாற்பது நாட்கள் வக்ர சனி பயிற்சி காலம் மூலமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டுமல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் நம்ம வந்து கடகம் ராசி பூசம் நட்சத்திரம் பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே கடகம் ராசி அப்படின்றது நம்மளுடைய காலபுருஷ தத்துவப்படி நான்காவது ராசியாக வருவீங்க. மேலும் பூசம் நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதத்து நண்பர்களுமே நிரந்தரமாக வந்து நம்மளுடைய கடகம் ராசி கூட தான் பொருந்துவீங்க. அது மட்டும் அல்லாது கடகம் ராசியோட அதிபதி சந்திர பகவான் மற்றும் பூசம் நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதத்து நண்பர்களுக்குமே அதிபதி வந்து நம்மளுடைய சனீஸ்வரர் பகவான் அப்படின்னு கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினாலையும் நம்மளுடைய கடகம் ராசி பூசம் நட்சத்திர நண்பர்கள் வேண்டி வணங்கண்டிய கடவுள் வந்து சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயாருங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார் கோயிலுக்கு வந்து ஒவ்வொரு வார திங்கட்கிழமைகளிலோ அல் இன்கேஸ் திங்கட்கிழமை உங்களுக்கு வந்து நேரம் கிடைக்கல அப்படின்னா அப்போது ஒவ்வொரு வார வெள்ளிக்கிழமை காலையிலையோ அல்லது மாலையிலையோ ரெகுலராக போயிட்டு சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார் கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால இந்த நூற்றி நாற்பது நாட்கள் வக்ர சனி பயிற்சி காலம் மட்டுமல்லாது இனி வரவிருக்கும் அனைத்து நாட்களுமே நீங்கள் எதிர்பார்க்கின்றோன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் நிச்சயமாக உங்களுக்கு வந்து சாத்தியப்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து சனீஸ்வரர் உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வாழ்க்கை ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இது வந்து சனீஸ்வரருக்கு ஒரு உகந்த ஸ்தானமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது அப்படின்றதான் ஐதீகங்க. ஏன்னா எப்பவுமே வந்து சனீஸ்வரர் வந்து நம்மளுடைய பர்சனல் பட்ஜெட்டில் நம்மளுடைய ராசியிலையோ அல்லது நம்மளுடைய எட்டாவது வீட்லேயோ அமர்ந்திருந்தார் அப்படின்னா நமக்கு நடக்க வேண்டிய நிறைய நல்ல பலன்கள் வந்து தடைப்பட்டு போயிருங்க. ஆனாலும் நீங்கள் கவலை கொள்ள வேண்டிய அவசியம் கண்டிப்பாக கிடையாது. இது எதற்காக அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே நல்ல தெளிவாக தெரிஞ்சிருக்கோங்க. ஏன்னா பூசம் நட்சத்திர நண்பர்களோட அதிபதி நம்மளுடைய சனீஸ்வரர் பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால இது சனீஸ்வரருடைய ஆதிக்கத்தில் வரக்கூடிய ஒன் ஆஃப் the நட்சத்திரம்ங்க. அதன் காரணமாக நீங்கள் எதிர்பார்த்தோன்னா உங்களுக்கு அனைத்துமே நல்ல பலன்கள் தான் சனீஸ்வரர் கொடுப்பாரு. அது மட்டும் அல்லாது பொதுவாகவே வக்ர சனி பயிற்சி காலத்தில் வந்து உங்களுக்கு சனீஸ்வரர் இதுக்கு முன்னாடி நல்ல பலன்கள் கொடுத்திருந்தார் அப்படின்னா இப்போ உங்களுக்கு இந்த வக்ர சனி பயிற்சி காலத்தில் கெடு பலன்கள் கொடுப்பாருங்க. ஆனால் ஆல்ரெடி வந்து நம்மளுடைய பூசம் நட்சத்திர நண்பர்கள் ரொம்பவே அளவுக்கு அதிகமான பாதிப்புக்குள்ளே இருக்கீங்க. அதனால் வந்து நீங்கள் எதிர்பார்த்தோன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி இந்த நூற்றி நாற்பது நாட்கள் வக்ர சனி பயிற்சி காலத்தில் உங்களுக்கு அனைத்துமே சிறந்த நல்ல பலன்கள் தான் வந்து உங்களுடைய நட்சத்திரநாதனான சனீஸ்வரர் நிச்சயமாக கொடுப்பார் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இந்த வக்ர சனி பயிற்சி காலம் அப்படின்றது என்னையிலிருந்து எண்ணி வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மாத தேதிப்படி ஜூன் இருபத்தி ஒன்பதுலேருந்து நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த காலகட்டம் வரைக்கும் ஃபுல்லாகவே வந்து சனீஸ்வரர் வந்து தான் இருக்கின்ற இடத்துல வக்ரகதியில தான் இருக்க போறாருங்க. அப்போது இதுலேருந்து நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, இந்த நூற்றி நாற்பது நாட்கள் வக்ர சனி பெயர்ச்சி காலம் முழுவதுமே நம்மளுடைய பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு கொஞ்சம் ரிலீஃப் பீரியட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. ஒரு சில நண்பர்கள் வந்து தற்சமயம் வந்து நீங்கள் ஹெல்த் இஷ்யூஸ்னால அவதிக்குள்ளே இருந்திருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து உங்களுடைய ஹெல்த் இஷ்யூஸ்லேருந்து விடுதலை பெறுவதற்கும், மேலும் உங்களுக்கு மருத்துவ செலவுகள் வந்து நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து கட்டுக்குள்ளே வருவதற்கும் இந்த வக்ர சனி பெயர்ச்சி காலம் ஒரு நல்ல காலகட்டமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள்கிட்டயோ அல்லது வந்து உறவினர்கள்கிட்டயோ உங்களுக்கு பணம் உதவி வேணும் அப்படின்ற காரணத்தினால நீங்கள் பணம் உதவி வாங்கியிருந்திருப்பீங்க. ஆனால் அந்த பணத்தை வந்து உங்களால் திருப்பி செலுத்த முடியாத ஒரு சுச்சுவேஷன் கூட ஏற்பட்டிருந்திருக்கலாங்க. இதனாலேயே ஒரு சில நண்பர்களுக்கு தேவையற்ற அவப்பெயர்கள் ஏற்பட்டிருந்திருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி இருக்கின்ற பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் விடுதலை பெறுவதற்கும் இந்த வக்ர சனி பெயர்ச்சி காலம் ஒரு நல்ல சிறந்த காலகட்டமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து தற்சமயம் வந்து சனீஸ்வரர் உங்கள் எட்டாவது வீட்டில் இருக்கின்ற ஒரு காரணத்தினாலும் தற்சமயம் நீங்கள் பண்ணிட்டு இருக்கக்கூடிய வேலையை விட்டு வெளியேறிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் உங்களுடைய மனதை தளர விடாமல் எந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றோமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய உத்தியோகம் மிக சாத்தியமாக அமைவதற்கும் இந்த வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல சிறந்த காலகட்டமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் ஒரு கான்ட்ராக்ட் பொசிஷனில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி கான்ட்ராக்ட் பொசிஷனில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ் கிட்ட தேவையற்ற கருத்து மோதல்கள் இல்லாமல் இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துல வந்து ஒரு பர்மனன்ட் பொசிஷனுக்கு இடமாற்றம் அடைவதற்கும் இந்த வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல காலகட்டமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு வந்து இப்போ நீங்கள் வாங்கிட்டு இருக்கக்கூடிய சேலரி உங்களுக்கு பத்தாத ஒரு சுச்சுவேஷனில் இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய ஹையர் அஃபிஷியல் கிட்ட கொஞ்சம் சைலண்ட்டாக வந்து மனதை அமைதிப்படுத்திட்டு பொறுமையாக பேசுகிறீங்களோ அந்தளவுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றோன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் சேலரி ஹைக்கும் அதிகமாக கிடைப்பதற்கும் இந்த வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல காலகட்டமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி வந்து நீங்கள் ஒரு சொத்து வாங்கி வச்சிருந்திருப்பீங்க. அந்த இடத்துல வந்து ஒரு வீடு கட்டுமானம் பண்ணி ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட காலமாக ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால நீங்கள் எதிர்பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு வீடு கட்டுமான பணி ஆரம்பிக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் கூட ஏற்பட்டு இருந்திருக்கலாங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் இப்போது நீங்கள் பேங்க்கில் லோனுக்காக ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி லோன் அமௌண்ட்டு கிடச்சிட்டு நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா வந்து ஒரு நல்ல வீடு கட்டுமான பணி ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் ஸ்டார்ட் பண்ணிட்டு மேலும் வந்து இந்த நூற்றி நாற்பது நாட்கள் உங்களுக்கு வக்ர சனி பெயர்ச்சி காலம் முடிவதற்குள்ள நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபுல்லாகவே முடித்துட்டு உங்களுடைய உற்றார் மற்றும் உறவினர்கள் அனை அனைவரையுமே வந்து உங்களுடைய வீட்டு கிரகப்பிரவேச ஃபங்க்ஷனுக்கு அழைப்பதற்கும் இது ஒரு நல்ல காலகட்டமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் நீண்ட காலமாக வந்து ஒரு சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் விஷயமா கோர்ட் கேஸ்ன்னு கூட போயிட்டு வந்துட்டு இருந்திருப்பீங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால உங்களுக்கு சாதகமாக ஒரு தீர்ப்பு கிடைக்காத ஒரு சுச்சுவேஷன் கூட ஏற்பட்டு இருந்திருக்கலாம் நண்பர்களே. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து இப்போ உங்களுக்கு தகுந்த மாதிரி சாதகமாக வந்து ஒரு நல்ல தீர்ப்பு கிடைப்பதற்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல காலகட்டமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ ஒரு சில தம்பதிகள், அதாவது நீங்கள் திருமணம் ஆயிட்டு கணவன் மனைவியாக இருந்து இன்கேஸ் ஒரு சில கருத்து வேறுபாடுகள்னால தற்சமயம் நீங்கள் வந்து பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய தம்பதிகள் அதே சமயம் ஒரு சிலர் வந்து ஆல்ரெடி நீங்கள் வந்து கோர்ட் கேஸ்ன்னு சொல்லிட்டு டிவோர்ஸ் கேஸ்க்காக கூட போயிட்டு வந்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி போயிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய தம்பதிகளும் நீங்கள் ஒருத்தரோட ஒருத்தர் நிம்மதியாக மனதை விட்டு பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே மறுபடியும் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல காலகட்டமாக நம்மளுடைய கடகம் ராசி பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் இப்போ பிரிஞ்சு போயிருக்கக்கூடிய கணவன் மனைவி நீங்கள் ஒன்று சேர்ந்தீங்க அப்படின்னா இனி உங்களுடைய வாழ்நாள் முழுவதுமே நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல அற்புதமான காலகட்டமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் உங்களுக்கு தெரிந்த நண்பர்களோ அல்லது உறவினர்களோ வந்து அவங்களுக்கு பண உதவி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்திருப்பாங்க. நீங்களும் இமீடியட்டாக அவங்க கேட்ட உடனே பணம் வந்து எடுத்து கொடுத்துருந்துருப்பீங்க. ஆனால் அந்த பணம் வந்து அவங்க வந்து திருப்பி உங்களுக்கு கொடுக்காத ஒரு சூழ்நிலை கூட ஏற்பட்டிருந்திருக்கலாங்க. இப்போது நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு உங்களுடைய உற்றார் மற்றும் உறவினர்கள்கிட்ட கொஞ்சம் அமைதியாக பேசி பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் கொடுத்த பணம் வந்து உங்களுக்கு மறுபடியும் திருப்பி கிடைப்பதற்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல சிறந்த காலகட்டமாக நம்மளுடைய கடகம் ராசி பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நீங்கள் உங்களுடைய உடல் நலத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்க வேண்டிய காலகட்டத்திலையும் இருக்கீங்க.
ஏன்னா இப்போ எட்டாவது வீடுன்றது நம்மளுடைய ஆயிலையும் குறிக்கும், அதே மாதிரி நம்மளுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸையும் குறிக்குங்க. ஸோ இப்போ வந்து நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற உடல் உபாயங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல சிறந்த காலகட்டமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து ஆல்ரெடி ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கு வந்து அவ்வப்போது பிபி, சுகர் இதெல்லாம் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து ரெகுலராக வந்து இப்போ டாக்டர் கிட்ட செக் பண்ணிவிட்டு மெடிசன் பர்ஃபெக்டாக எடுத்துகிட்டு வரீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு பிபி, சுகர் இது எல்லாமே கண்ட்ரோலுக்குள்ளே வருவதற்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல காலகட்டமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. தற்சமயம் சனீஸ்வரர் வந்து உங்களுடைய எட்டாவது வீட்டில் இருக்கின்ற காரணத்தினால அவர் இருக்கின்ற இடத்துடைய பலம் மட்டும் குறையுமே தவிர மற்றபடி வந்து அவர் பார்க்கின்ற இடத்த உங்களுடைய பலம் வந்து அப்படியே தாங்க இருக்கும். அதனால் வந்து அந்த நெகட்டிவிட்டி அப்படின்றது உங்களுக்கு ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவோட ஆரம்பத்திலே வந்து உங்களை வந்து கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வர சொன்னோம். நம்ம எந்த அளவுக்கு வந்து கடவுளை நம்பி வழிபாடு பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு நடக்க வேண்டிய கெடு பலன்கள் அனைத்துமே நிச்சயமாக தவிர்க்கப்பட்டு நம்ம எதிர்பார்த்ததோட நமக்கு வந்து சிறந்த நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்ட்டு. மேலும் தற்சமயம் சனீஸ்வரர் உங்களுடைய எட்டாவது வீட்டில் அமர்ந்துக்கிட்டு உங்களுடைய பத்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் நீண்ட காலமாக உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல கவர்மெண்ட் செக்டரில் உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்கு பாயிண்ட் ஃபைவ் மார்க் அல்லது பாயிண்ட் ஒன் மார்க் இந்த மாதிரி வந்து ரொம்பவே வந்து ஒரு சின்ன கேப்பில் அந்த வேலை கிடைக்காத ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டு இருந்திருக்கலாங்க. ஆனாலும் நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை தளர விடாமல் ஒரு நல்ல உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்ற ஒரு நல்ல புதிய உத்தியோகம் உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல காலகட்டமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் ஃபாரின் போக வேண்டியிருந்து உங்களுக்கு வந்து விசா ப்ராசஸிங்கில் எதனா ஒரு சில பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னாலும் அந்த பிரச்சனைகள் அனைத்துமே வந்து கொஞ்சம் சாதகமாக உங்களுக்கு வந்து முடிவுக்கு வந்துட்டு நீங்கள் எதிர்பார்க்கின்ற நம்ம வந்து ஃபாரின் போயிட்டு நீங்கள் ஒரு ஜாப் செய்வதோ அல்லது ஃபாரின் போயிட்டு செட்டில் ஆவதற்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல உன்னதமான காலகட்டமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாகவே கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து சனீஸ்வரர் வந்து தான் இருக்கின்ற இடத்துலேருந்து உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனசாந்தியும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு சைலண்ட்டாக வந்து பொறுத்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் இருக்கின்ற கருத்து மோதல்கள் அனைத்துமே முற்றிலும் விலகிட்டு நீங்கள் எதிர்பார்க்கின்ற உங்களுடைய ஃபேமிலி லைஃப்பை பொறுத்த வரைக்கும் மிக சிறப்பாகவும் நல்ல முறையில் நடைபெறுவதற்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் ஒரு நல்ல சிறந்த நாட்களாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி நீங்கள் எந்த அளவுக்கு கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு பொறுத்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் உங்களுக்கும் எந்த ஒரு தேவையற்ற கருத்து மோதல்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல உன்னதமான உகந்த காலகட்டமாக நம்மளுடைய கடகம் ராசி பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து சனீஸ்வரர் வந்து தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பிள்ளைகள் ஸ்தானமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக இப்போ ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி வந்து நீங்கள் லவ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய ஃபியூச்சர் லைஃப் பார்ட்னர் கிட்ட கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு சைலண்ட்டாக விட்டு கொடுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய லவ்ல வந்து எந்த ஒரு பெரிய லெவல் பாதிப்புகளும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் ஒரு நல்ல சிறந்த நாட்களாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. அது மட்டுமல்லாது உங்களால் முடியும் அப்படின்னா உங்களுடைய வீட்டில் சொல்லிட்டு உங்களுடைய பெற்றோர்களுடைய ஆசீர்வாதத்தோடு திருமணம் செய்து கொண்டீங்க அப்படின்னா இந்த நூற்றி நாற்பது நாட்கள்லேயே உங்களுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்த்தனமா வந்து உங்களுடைய லவ் வந்து நல்லபடியாக சக்ஸஸ்ஃபுல்லாக கை கொடுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ நீங்கள் படிக்கின்ற மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா இன்கேஸ் உங்களுக்கு படிப்பில் வந்து கொஞ்சம் மந்தத்தன்மை காணப்பட்டிருந்தது அப்படின்னாலும் நீங்கள் எந்த அளவுக்கு கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் படிக்கின்ற விஷயங்கள் அனைத்துமே உங்களுடைய மனதில் நின்றுட்டு நீங்கள் ஃப்யூச்சரில் எதிர்கொள்ளவிருக்கும் எக்ஸாம்ஸில் வந்து நீங்கள் எதிர்பார்த்ததோட நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுவதற்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல காலகட்டமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான பொது பலன்கள் மட்டும்தான் நண்பர்களே. ஒரு தடவை நீங்கள் உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை வெரிஃபை பண்ணி பாருங்க. அப்படி நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு துல்லியமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற தகவல் உங்களால் துல்லியமாக தெரிஞ்சுக்க முடியுங்க. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். கடகம் ராசி பூசம் நட்சத்திர நண்பர்களே, thank you.